வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாருமே எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது, அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனா விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது.
ம்
அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை வந்து பன்னெண்டு மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த பன்னெண்டு ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். ஆஹ் இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப முக்கியம் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கடகராசி, கடகம்னு சொன்னாலே வந்துட்டு இவங்க எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப பிரேவாக இருப்பாங்க, எதுலேயுமே வந்து ரொம்ப துணிச்சலாக செயல்படுவாங்க. ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி ஈஸியாக ஃபேஸ் பண்ணி தாண்டி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவம் அந்த ராசிக்கு என்ன சொல்லுது?
காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இதய பகுதியை சொல்லுது, இளகுன மனசு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அப்படியே அந்த இளகுன மனசு கல் மனசாவும் மாறக்கூடிய அமைப்பு.
இருக்கவும் செய்யும்.
ஆமா, இது ரெண்டுமே வந்து கடகத்துக்கு உண்டு.
ஓகே,
இவங்க வந்து ஒன்று அம்மாட்ட பயங்கர கனெக்டடா இருப்பாங்க, இல்லை அப்படின்னா அம்மாவோடைய அன்புக்கு ரொம்ப ஏங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு வகையில் அம்மாவால் ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது தான் காலபுருஷ தத்துவத்துப்படி இவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். அது இன்னொரு ரகசியம் என்ன இவங்களுடைய பிறப்புக்கு அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து மூதாதையர்களோட பிறப்பு, மூதாதையர்களோட பிறப்பு.
கடகராசிக்காரர்கள் மூதாதையரோட.
அந்த மூதாதையர் யாருன்னு பார்க்குறப்போ ஒன்று அம்மாவுடைய லைன்ல இருந்து இருப்பாங்க, இல்லைன்னா அப்பாவோடைய அப்பா இருப்பாங்க இல்லையா, தாத்தா, தாத்தாக்கு ஒரு தங்கையோ இல்லை ஒரு இப்போ வந்து இவங்க பெண் குழந்தையா பிறக்கிறாங்கன்னா அது தாத்தாவுடைய தங்கையா இருக்கும்.
ஓகே,
ஆண் குழந்தையா பிறக்கிறாங்கன்னா அம்மாவோடைய தம்பி யாராவது சிறு வயசுல இறந்தவங்களா இருப்பாங்க. ஸோ அப்படிதான் இங்கே வந்து கனெக்ட் ஆகி வந்து பிறப்பாங்க. திருப்பி அதாவது வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை திரும்பவும் வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் பண்ணவே மாட்டாங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்குன்னே பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் இவங்க. அம்மாவோடைய அம்மா, அதாவது அம்மாவுக்கு பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு குழந்தை பிறந்து இறந்துருக்கும், ஆண் குழந்தையா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, மறந்து போயிருப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் மறந்து போயிருப்பாங்க. இது நினைவுபடுத்த வரும். அதே மாதிரிதான் அப்பாவோடைய அப்பா, அவருக்கு தங்கை, குட்டி குழந்தையில அந்த மாதிரி இல்லைன்னா ஒரு பதின் பருவத்துல அந்த மாதிரி இறந்துருப்பாங்க. திருப்பி இங்க மீண்டும் பிறந்து வந்து ரிமைண்ட் பண்ணும். ஏன் அப்படின்னா லைஃப்ல சில ஸ்ட்ரகிள்ஸ் கொடுக்கும்.
எப்படி இருப்பாங்க அவங்க? அவங்கள மாதிரியே இருப்பாங்களா இல்லை என்ன மாதிரி இருக்கும்?
இல்லை அதாவது அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவோடைய கண்டினியூட்டி லைஃப் எந்த ஞாபகமும் அந்த குழந்தைக்கு இருக்காது.
ஆ ஓகே
அது என்ன அப்படின்னா குலதெய்வத்தை ரிமைண்ட் பண்றதுக்கும் நீங்க வந்து இந்த கன்னி வழிபாட்டை சரியா பண்ணல, இதை சரியா பண்ணுங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த மகாலய பட்சம் அமாவாசை எல்லாம் வருது இல்லையா, பித்ருக்களுக்கானது, அந்த டைம்லையும் இப்போ பெண் குழந்தையா இருக்காங்கன்னா ஆடி அமாவாசையிலையும் இல்லை அவங்களாம் எப்போ இறந்தாங்கன்னு எனக்கு தெரியலன்னா பெஸ்ட்டு மகாலயபக்ஷம் தான். அந்த அமாவாசைக்கெல்லாம் இவங்களுக்கு வச்சு சில பூஜைகள்லாம் வீட்டுக்கு வெளியே தான் வச்சு பண்ணணும். இது வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணக்கூடிய இது இல்லை. நம்ம போய் நல்லா நாங்கள் கயாவுக்கு போனோம், நாங்கள் ராமேஸ்வரம் அதெல்லாம் கிடையாது. இது வந்து எப்படின்னா வீட்டுக்கு வெளியே வச்சு சில ஒரு இனிப்பு உப்பு சேர்க்காம செய்யணும். அதை உப்பு சேர்க்காம இனிப்பு வச்சு ஒரு படையல் பண்ணிட்டு இவங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு சவுத்து ஃபேஸிங்கில் ஒரு விளக்கு வச்சுட்டு நல்லபடியாக கிளம்புங்க அப்படின்னு அந்த ஆன்மாக்களை அனுப்பிவிடணும். ஏன் அப்படின்னா அந்த அந்த டைம்லாம் வந்து ஒரு சரியான முறைப்படி யாரும் ஒரு சென்ட் ஆஃப் கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, வழிபாடும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து சிக்கன ஆன்மாக்கள்.
ஓகே.
அந்த எனர்ஜி இவங்களை அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், சின்ன வயசுல இவங்க துரு துருன்னு இருக்கிறதும், ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதும், உடம்புல ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துட்டே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க பாட்டு விளையாண்டுட்டே தான் இருப்பாங்க. நெருப்பு காயம் ஏற்படுறது, அடிப்படுறது, ரத்தம் வர்றது, ஆனால் வலி தெரியாது. அந்த மாதிரி நிறைய கடகத்துக்கு இருப்பாங்க. ஸ்கின் பார்த்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் வர்றது, ஏதோ ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸ் பாடியிலங்கிறது அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சுற்றி இருக்கவங்களுக்கு, பெரியவங்களுக்கு தான் அந்த விஷயத்தை காட்டி கொடுத்துட்டே இருக்கும். அந்த குழந்தை அது சஃபர் பண்ணாது, அதுக்கு வந்து அதோடைய பெயின் தெரியாது. ஏன்னா அது முன்னோர், அது வந்து மற்றவங்களுக்கு உணர்த்த தான் அது வந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த குழந்தை கஷ்டப்படுற மாதிரியே நமக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்கும். சளி பிடிக்கிறது, ஃபீவர் வர்றதுங்கிறதெல்லாம் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இது ஏன் இது ஏன்னு இவங்களை யோசிக்க வைக்காது, கடகராசிக்காரங்களை யோசிக்க வைக்காது, குடும்பத்தில் இருக்கவங்கள யோசிக்க வைக்கும். இந்த குழந்தைக்கு ஏன் இப்படி போயிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தங்கள்ட்டையா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறப்போ யாரோ ஒருத்தங்க இதுக்கான பதிலை கண்டுபிடிப்பாங்க. இந்த வீட்டில் அப்போது வந்து இந்த கன்னி வழிபாட்டை நம்ம விட்டுட்டோம், அப்போ இதை நம்ம சரி பண்ணிட்டா ஏதோ ஒரு ஜோதிடர் மூலமாக தெரியறதோ ஏன் எப்படியோ அவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கான சொல்யூஷன் அங்கே கொடுத்தாதான் இந்த குடும்பமே இங்கே செழிப்பாக மாறும். இதுதான் காலபுருஷ தத்துவத்தோடைய ரகசியமே. அதுதான் இந்த கடகத்தோடைய பிறப்பு.
ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் இருக்கு.
இப்படி ஒரு ரகசியம் இருக்குது அவங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ இவங்களை வந்து முன்னோர்கள் எனர்ஜிங்கிறது ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஏதோ ஒன்று இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஹெல்த்தை மட்டும் இவங்க பார்த்துக்கணும். அதாவது பரம்பரையில் சில நோய்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கேன்சர் ரிலேட்டடான விஷயங்கள் அதெல்லாம் வந்து இவங்களை டச் பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பேரண்ட்ஸ் வந்து அதை டேக் கேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா தாந்தோன்றித்தனமாக வளரக்கூடிய அமைப்புங்கிறது கடகத்துக்கு உண்டு. அதே மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் பிறந்தவங்க கடகம்.
ஸோ பிரேவாக தெளிவாக இருப்பாங்க.
டிஸ்கவர் பண்ணுவாங்க, இன்வென்ட் பண்ணக்கூடிய அமைப்பும் வந்து கடகத்துக்கு உண்டு.
ஓ ஓகே.
இப்போ எலான் மஸ்கெல்லாம் வந்து கடகராசி. ஸோ அவர்லாம் வந்து இந்த உலகத்தையே திருப்பி போடக்கூடிய ஒரு அமைப்பு அவருக்கு இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பெருசாக அவரோட கையில் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு விஷயத்தை மாத்துறதுக்காக ஒரு பிறந்த ஒரு பிறப்பு. அதே மாதிரி நம்மளுடைய ஆக்டர் விஜயும் கடகம் தான். ஸோ இந்த கடகத்தில் பிறந்தவங்க மோஸ்ட்லி வந்து பப்ளிக்கில் ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடியவங்களாவோ மற்றவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஜென்ரலாகவே கடகராசியில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவங்க தான் வந்து ஒரு தனித்துவமாக தெரியுது. இவங்க இருந்து அங்கே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கைண்ட் ஆஃப் இந்த குழந்தையாக இருந்து இறந்த ஒரு சோல்ஸு. எப்போவுமே குழந்தைத்தனம்ங்கிறது இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ட்ராப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹைலி பொசசிவ், ரொம்ப பொசசிவ், எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த விஷயத்துலேருந்து இவங்க வெளியே வந்து டோட்டல் சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்களை இவங்க டச் பண்ணணும். ஏன்னா இவங்கெல்லாம் ஹீலர்ஸ், இவங்கெல்லாம் டாக்டர்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு ரொம்ப அதிகம் கடகத்தில் இருக்கவங்க. மெடிசன் ரிலேட்டடான விஷயங்கள், ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிங்கிறதெல்லாம் கடகம் தொட்டுட்டாங்க அப்படின்னா விமோச்சனம் அதுலேயே அவங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா இவங்க ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு ஒரு பர்ஃபெக்ஷனாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, மற்றவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அமைப்பு. வீட்டுக்குள்ளே ஒரு சோம்பேறி, ஆனால் வெளியே இருக்கப்போ இழுத்து போட்டு செய்கிறாங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஏன்னா அது ஒரு குழந்தையாகவே இருந்து வந்த ஆன்மா அப்படிங்கிறதுனால அந்த குழந்தை எப்படி துரு துருன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு டயர்ட் ஆகாமல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்படி இருந்துட்டாங்கன்னா ஓகே. ஆனால் ட்ராப் எங்கே கடகத்தை கொண்டு போகும்னா எல்லா தீய பழக்கங்களையும் போய் விழ வைக்கும்.
ம் ஓகே
சிறு வயதிலிருந்தே அவங்களுக்கு அந்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாரு, களவும் கற்றுமரங்கிறது கடகம் தான். அதுலேருந்து அவங்க மீண்டு வந்தாங்களா அந்த லைஃப் லெசன்ஸை இப்படி ஒவ்வொன்றா, அதாவது லவ்ட் ஒன்ஸை முதல் பிரிக்கும், பிரித்து ஃபீல் பண்ண வைக்கும். ஏன் இவங்க என்னை விட்டு போனாங்க அப்படி யோசிக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறதையும் யோசிக்க தெரியாது. வேற யாரையோ சுற்றி இருக்கவங்கள திட்டிட்டு இருப்பாங்க, அவங்கனால போயிட்டாங்க, இவங்கனால போயிட்டாங்க, அது கரெக்டாக இருந்தால் இவங்ககிட்ட இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கமும் கண்டே பிடிக்க தெரியாது. அந்த அன்புக்காக ஏங்கிட்டே இருக்கிறது. ஆனால் இயற்கை இவங்களுக்கு வேற ஒரு லைஃப் பார்ட்னர் உருவாக்கி கொடுக்கும். அதை வச்சு வாழ்றதுக்கு முதல் சொல்லி கொடுக்கும். அக்செப்ட் பண்ண, சரண்டர் ஆகு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல இவங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த அக்செப்டன்ஸ்குள்ளே கொண்டு போக வச்சுக்கிட்டே இருக்கும் கடகத்தை.
இப்போ கடகம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்கு ஒரு கடகராசிக்காரர்கள் இருந்தால் போதும், ஸோ எல்லாரும் வந்து பிளெஸ்ஸிங்காக இருப்பாங்க அப்படின்னு. ஸோ கடகராசிக்காரர் குழந்தைங்களுக்காக நான் கேட்குறேன், அவங்களுக்கு படிப்பெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லுது?
காலபுருஷ தத்துவம் வந்து கடகத்துக்கு படிப்புக்கு எப்படி சொல்லுதுன்னா, Anything related to science discover பண்ணக்கூடிய ஒரு விஷயம், லாங்குவேஜஸ் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா வரும். கணக்கு வராது, கணக்கு வராது அவ்வளோ சீக்கிரம் கடகத்துக்கு கணக்கு வராது.
கணக்கு வராது. ஆ. ஓகே.
அந்த கணக்கு கிட்ட போகிறப்போ அந் அதால் புரிஞ்சிக்க முடியாது, அந்த கால்குலேஷனுக்குள்ளே போக மாட்டாங்க. ரொம்ப டைம் எடுக்கும் அவங்களுக்கு மேக்ஸ் புரியறக்கு, நம்பர்ஸ் புரியறக்கு. இதே இது வந்து நீங்கள் எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான சயின்ஸ் ரிலேட்டடாக அந்த பயாலஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் காட்டுறீங்கன்னா புரியும். ஏன்னா இவங்களுடைய பிறப்பின் தேடலே அதுதான். ஒரு நோய்க்கு உண்டான மருந்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மனித உடல் பாகங்கள் என்னங்கிறது நோண்டி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு பயாலஜி பேசுனீங்கன்னா நல்லா பேசுவாங்க, கரெக்டாக அந்த குழந்தை அதில் மட்டும் நல்லா மார்க் வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், லாங்குவேஜில் நல்லா மார்க் வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த கணக்குன்னு வரப்போ நீங்கள் எப்பேற்பட்ட எப்படி சொல்லி கொடுத்தாலும் சரி, தான் அது எங்கேயாவது சயின்ஸ் ரிலேட்டடாக மைண்டை கனெக்ட் பண்ணுனா வந்துடும்.
ஓகே.
ஆனால் அது நம்பர்ஸாக பார்க்குறப்போ அவங்களால அது ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. இதுதான் சூட்சமம், அவங்களுடைய சூட்சமமே.
ஓகே.
ஸோ அதனால் இப்போ வந்து அவங்க ஒரு கெமிஸ்டாக போகிறாங்க அப்படின்னா அதுலேயும் அந்த நம்பர் கால்குலேஷன்ஸ் அப்படின்லாம் வரப்போ கெமிஸ்ட்ரி கொஞ்சம் தட்டுப்படும் அவங்களுக்கு. ஃபிசிக்ஸு லைட்டாக கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பட் பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி, இவங்க வந்து வெட்டினரி டாக்டர்ஸாக போகக்கூடிய அமைப்பு, கைனகாலஜிஸ்ட், பீடியாட்ரிஷியன்ஸ், குழந்தைங்களுக்கு குழந்தைங்க டாக்டர்ஸாக இவங்கெல்லாம் இருக்காங்க, பீடியாட்ரிக்ஸாக இருக்கிறாங்கன்னா they are best doctors. கைனகாலஜிஸ்ட்டும் அப்படி தான். ஏன்னா இந்த உடலில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடியவங்க இவங்க. ஸோ இவங்க வந்து மைக்ரோபயாலஜி எடுக்கிறாங்க, இல்லை ஃபார்மசிஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் தடுமாறக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இவங்களுக்கு இருந்து ஹீலிங் ரிலேட்டடாக உள்ளே போயிட்டாங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி டச் பண்ணிட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க.
ஸோ நீங்கள் கடகம் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு முக்கால்வாசி பார்த்தா கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஜுவாலஜி அப்படின்னு சயின்ஸ் சயின்ஸில் தான் போயிட்டு இருக்கும். சயின்ஸ் இல்லாமல் எந்த துறையில் அவங்க வருவாங்க?
இப்போ சயின்ஸ் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கை வச்சிருவாங்க. எப்படி இருந்தாலும் வெளியே தெரியக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சில கடகத்துக்கு வந்து சிறு வயசுலேயே படிப்பை பாதியில் கட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும்.
ஓ.
இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எனக்கு இது போதும், எனக்கு இவ்வளோதான் வரும், எனக்கு படிக்கலாம் வராது, ஒரு டிகிரின்னு ஒரு பேருக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கிறது.
ஓகே.
படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், சுற்றி சுற்றி தேடிட்டே இருப்பாங்க, எனக்கு என்ன வரும் எனக்கு என்ன வரும்னு.
ஓ.
ஸ்டாண்டர்டைஸ் ஆகாமல் ஸ்டெபிளைஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய கடகம் ரொம்ப அதிகம்.
ம்.
அப்போது பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட் வரப்ப இவங்கெல்லாம் வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ் மாதிரி போய்க்கணும். Anything related white colour, ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி பால், வெண்ணெய் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள அவங்க போகிறப்ப சேஃபு.
ம்.
ஏன்னா அகெயின் அதுவும் சர்வீஸ் ரிலேட்டடாகவும் ஃபுட் ரிலேட்டடாக விஷயத்தில் அவங்க போகலாம்.
ம்.
ஆனால் ஹைஜீனாக கரெக்டாக நியாய தர்மத்தோடு இருந்தாங்க அப்படின்னா ஃபுட்டில் நல்லா ஷைன் ஆவாங்க கடகம். தவறுகள் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா கடகத்துக்கு அப்பப்போ இந்த தாட் போகும். ஸோ அந்த தவறுகள் எதுவும் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா இவங்க சமைச்சு கொடுக்குற உணவு அப்படிங்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கடகராசிக்காரர்கள் இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி இவங்க இந்த தெய்வத்தை கும்பிட்டா சிறப்பா இருக்கும். இந்த ராசி நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, இந்த ராசிக்காரர்கள் இந்த murugan ஐ தான் வழிபடணும், இந்த ராசிக்காரர்கள் சிவனை தான் போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கடக ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
கடகராசிக்காரர்கள் வந்து நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள். இப்போ அவங்க போகக்கூடிய கோயில்கள் அப்படின்னா அங்கே நாகம், நாகத்தோடைய ஆதிக்கம் இருக்கணும். இப்போ சிவன் கோயிலுக்கு போகிறாங்க, சங்கரன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது, அங்கெல்லாம் வந்து ராகு கேது ஸ்தலம் அது. அந்த மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணுறப்போ, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து முன்னோர்கள். அதே மாதிரி நாக சாபம், நாக தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பும் கடகத்துக்கெல்லாம் உண்டு. ஸோ அவங்க வந்து செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பும் கடகத்துக்கு உண்டு. அதனால இவங்க வந்து அந்த நாகம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போய் வழிபாடு பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் கிளியரன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும்.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த பன்னெண்டு ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் ஆறாம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும் இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் ஆறுல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.